அனைவருக்கும் வணக்கம். அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இன்னும் பிரச்சனை ஓயவே இல்லைங்க. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த பிரச்சனை ஓயாதுன்னு நினைக்கிறேன். கூட்டணி வந்து அறிவித்து விடுவார்கள். கூட்டணி வந்து யார் கூட சேர்ந்துருவாங்க, அதுக்கப்புறம் எந்த கட்சி வந்து பலமா அந்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் அலசலாம் அப்படின்னு பார்க்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு பக்கம் அவர்கள் வந்து வெயிட்டேஜை காமிச்சிட்டே இருக்காங்க. செங்கோட்டையன் உள்ள வந்துட்டாரு, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே இருக்கவங்கெல்லாம் உள்ள வரப்போறாங்க அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் பார்க்கும் பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் இந்த கேள்வியெல்லாம் வைக்கும் பொழுது அவர் வந்து பார்த்தீங்கன்னா என் பிரச்சனையே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை போட்டிருக்கு, நீங்கள் என்னடா வந்து திருப்பி திருப்பி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் சேர்ந்துட்டாரு போயிட்டாரு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல வந்து இபிஎஸ் ஒரு முடிவு எடுத்திருக்காரு, டிஎம்கேல ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, இங்கே திருமாவளவன் ஒரு முடிவு எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு என்ன போட்டு ஏன்டா சாவடிக்கிறீங்க, என் மகன் பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்ப செய்கிறார் ராமதாஸ். என்னதான்ப்பா அவங்களுக்கு பிரச்சனை? ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து தொடர்ந்துகிட்டே வராங்க. இந்த தொடர்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம அலசி பார்க்கும் பொழுது திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு தங்கத்திலான ஒரு சூட்கேஸ் தாங்க இந்த இவ்வளோ பிரச்சனையும். இதில் வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து தற்போது அன்புமணி மீது பயங்கர குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம நேரடியாக தேர்தல் ஆணையத்தின் மீது பயங்கரமா ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறார். ஏன்னா நான் வந்து கட்சியை ஆரம்பித்து காலங்காலமாக வந்து கட்சியை நடத்திட்டு வந்து தற்போது வந்து இது அன்புமணி தான் இந்த கட்சியின் வந்து பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் தலைவர் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க அப்படின்னா இது ஏற்புடையதல்ல. பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமும் இதுல வந்து பணங்களை வாங்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் டாக் விடுறார். அப்போ இந்த அளவுக்கு ஓப்பன் டாக் விடும் பொழுது ராமதாசனோட வழிகள் நமக்கு புரிகிறது. இது உண்மையிலுமே ராமதாஸ் அவர்கள் வந்து மகன் மீது கோவப்படுறாரா இல்ல அவர் அன்புமணி வந்து அப்பா மீது கோவப்படுறாரா அப்படின்ற விஷயங்கள் வந்து ஆரம்பத்துல நமக்கு ஒரு விஷயம் புலப்பட்டது. ஆனா தற்போது வரைக்கும் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எதுவுமே புலப்படல. ஏன்னா ஒரு தடவை பிரச்சனைனா சரி இப்போ ஏதோ இப்பா வேணாம்ப்பா ஏதோ விட்டுருங்கப்பா யாராவது ஒரு சமாதானம் போங்க, தேர்தல் ஆணையம் சொல்றதை கேளுங்க, சட்டம் சொல்றதை என்ன கேளுங்கன்னு சொல்லலாம். ரெண்டாவது வாட்டி அதே சொல்லலாம். மூணாவது தடவையும் போய் ஃபைனலாக எல்லாம் பஞ்சாயத்து பண்ணுவாங்க, பா இதுக்கு மேலே விடுங்கப்பா, எத்தனை தரப்பா உங்களுக்கு இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லலாம். ஆனா இது தொடர்ந்துகிட்டே இருந்துன்னு வச்சுங்களேன் யாரும் கண்ணம் கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு பாமகவோட நிலைமை. இந்த ஜி கே மணி அவர்கள் வந்து ஒரு பக்கம் குற்றம் சாட்டிட்டு இருக்காரு, யாருக்கு? அன்பு ராமதாஸுக்கு ஆதரவாக அன்புமணி மீது குற்றம் சாட்டுகிறார். இப்போ அன்புமணி சைடில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் மீது குற்றம் சாட்டுகிறாரு. இதுல பொதுவாக சொல்லப்பட விஷயங்கள் என்னன்னா ராமதாஸ் ஐயா வந்து ஏன் இது வரைக்கும் அடம்பிடிச்சிட்டே இருக்காரு, ஏன் அவர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாரு? எப்படி இருந்தாலுமே அவர் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா என்ன இது வரைக்கும் வளர்த்தது அவர் தான், எல்லாம் உண்மையும் அவர் தான், அவர் சொல்வதற்கு மறுப்பு இல்லை. ஆனால் அன்புமணி கிட்ட விட்டுட்டு போயிடலாமே, எதுக்கு திரும்ப திரும்ப ஒரு போராட்டங்கள் இந்த சம்பவம் நடந்துகிட்டே இருக்கு. இப்போ நான் எலெக்ஷன் வேற கிட்ட நெருங்கிருச்சு, இதுல வந்து என்னப்பா உங்க பிரச்சனை என்ன முடியல, ஏதாவது ஒன்று முடிவு எடுங்கப்பா அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா டிஎம்கேலையும் ஏடிஎம்கேலையும் பார்த்தீங்கன்னா
விழுப்புரம் வரைக்கும் டெலஸ்கோப் வைத்து பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் எந்த முடிவும் அங்கு நடப்பது போல தெரியவில்லை. தற்போது ராமதாஸ் அவர்கள் இந்த குற்றம் சாட்டினதுக்கு அன்புமணி அவர்கள் வந்து இதை நான் தான் அப்பயே சொன்னேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து பொது செயலாளராகவும் தலைவராகவும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இங்க பார்த்தீங்கன்னா அனைத்து பார்த்தீங்கன்னா பொதுக்குழு உறுப்பினர்களும் இதற்கு வந்து அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். எல்லாரும் கையொப்பமிட்டு அந்த அனுமதி கடிதமும் இருக்கு. தேர்தல் ஆணையத்தை ஒப்படைச்சாச்சு. அப்படி இருக்கும்போது திரும்ப திரும்ப ஐயா அவர்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார், இதற்கு வந்து தேர்தல் ஆணையம் முடிவு சொல்லிவிட்டார்கள், திருப்பி திருப்பி இதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படின்னு போயிட்டாரு. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் ஆணையத்துக்கு ராமதாஸ் அவர்கள் கடிதம் எழுதியிருக்காரு. அதுல முக்கியமா தேர்தல் ஆணையம் சொல்ல வேண்டியது என்னன்னா, உங்கள்கிட்ட இருக்கும் ஆதாரங்கள்லாம் நீங்க கொடுங்க, அதை நாங்க பார்த்துட்டு என்ன சொல்றோம். ஆனால் இதுவரைக்கும் நாங்கள் பார்த்தது வரைக்குமே அன்புமணி அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா பாமகவின் தலைவர், மாம்பழம் சின்னமும் அவருக்கு தான். இது எல்லாமே வந்து அவர் கொடுத்த டாக்குமெண்ட்ல பக்காவா இருப்பதனால எதுவுமே பேச முடியாது. இதுல ஏதாவது ஒரு ஃபோர்ஜரியோ இல்லீங்களா ஏதோ பண்ணியிருந்தார் அப்படின்னா நீங்க தான் வந்து ஆதாரங்களை கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா ராமதாஸ் சைடு அவர்களை கொடுக்கவே முடியல. ஏன்னா ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து மகனை நம்பி ஒப்படைச்சிட்டாரு. இதுல வந்து அடிக்கடி ஒரு பாட்டுலாம் பாடுறாரு, நானும் ஒரு மகனை பெத்தேன், பார்த்தீங்கன்னா என்ன என்ன கட்சியும் என்னையும் பார்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன், ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமா மகனை வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஒட்டுமொத்தமா வெறுக்கிற அளவுக்கு தான் பேசுறாரு. ஆனா இது நம்புற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான் நம்புற மாதிரிலாம் இல்லைங்க. ஒரு வேளை இரண்டு பேருமே தனித்தனியாக பிரிந்து, ராமதாஸ் அவர்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, இதுல தேர்தல் ஆணையம் கண்டிப்பா பணம் வாங்கி விட்டது, இதுல ஏதாவது ஒண்ணு நடந்தால் தனி கட்சியும் ஆரம்பிப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டாரு. தனி கட்சி ஆரம்பித்தால் பாமகவும் ரெண்டாம் உடைந்தால் யாருக்கு இது சாதகமா யோசிச்சு. ரெண்டு பக்கமும் அதே விஷயம்தான். என்ன, பெட்டிகள் வந்து ரெண்டா பிரியும். ஆனால் உள்ள இருக்கும் சரக்கு, உள்ள இருக்கிற அந்த பேப்பர் துண்டுகள்லாம் வந்து, நான் சொல்றது பேப்பர் துண்டு நீ வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்காது, டாக்குமெண்ட்டுங்க. அந்த டாக்குமெண்ட் என்னாவும் பாதி பாதியாக தான் போகும். அப்படி இருக்கும் பொழுது ஒன்றும் நடக்காது. இப்போ நாட்டாம் படத்துல பார்த்தீங்கன்னா செந்திலுக்கும் கவுண்டமணிக்கு ஒரு பிரச்சனை வரும். என் சொத்து தனியாக பிரித்து கொடுத்துருக்கும் போது என்னத்தரா சொத்தை சேர்த்து வச்ச அந்த அலுமினிய டப்பா பிச்சு எடுக்கிறத வச்சுன்னு சொல்லிட்டு உடைச்சு கொடுப்பாரு. அந்த மாதிரி பெட்டியும் ரெண்டா உடைந்தால் இதுதான் நடக்கும், அதுதான் உள்ளே இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து இவர்கள் சண்டை போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இதுல எங்க போய் முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ராமதாஸ் ஐயா ஒரு கட்டத்துக்கு மேல விட்டு கொடுத்துருவாரு. இல்லைன்னா கட்சி ஆரம்பிப்பார். ஏன்னா அவர் இரண்டாவது மனைவி பிரஷராலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவாளர்களுக்கும் அவர் என்னைக்குமே துரோகம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போய் அந்த விஷயங்கள்லாம் பண்ணிட்டு போயிடுவார். ஏன்னா அவர் கூட்டணி நின்னா கண்டிப்பா அதுக்கு அந்த கூட்டணி கட்சிக்கு பலமே தவிர இவர் என்னமோ பண்ண போறாரு. அவருக்கு நன்றி கடனை என்னென்ன செய்யணுமோ அதை செய்வதற்கு அவர் துடித்து கொண்டு இருக்கிறார். இது நல்லா நோட் பண்ணிங்க. இதுதான் அவரோட வார்த்தைகள்லேருந்து வருது. ஏன்னா அவர் இரண்டாவது மனைவியும் சரி, அவர் ஆதரவாளரும் சரி, அவர்களுக்கு நம்ம வந்து கடைசி காலத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம மகனால் நடந்துருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம செய்ய வேண்டிய கடனை வந்து செஞ்சுட்டு போகணும் அப்படின்றத நினைப்பது நன்றாகவே தெரிகிறது. அதற்கான விஷயமும் நடக்கும். ஏன்னா எடப்பாடியார் அவர்களும் சொல்லியிருக்கிறாரு, கண்டிப்பா ரெண்டு பேரும் தனித்தனி கட்சி ஆரம்பிக்கிறது வாய்ப்பு இருக்கு. அப்போ வந்தா ரெண்டு பக்கம் ஒரு ஒருத்தர் போ ஒரு ஒரு பக்கம் போவாங்க. ஒன்று ஏடிஎம்கே கூட சேர்ந்தாங்கன்னா ஒருத்தர் பிஜேபி கூட சேரலாம். ஆனால் டிஎம்கே கூட போவாங்களா என்னன்றது இது வரைக்கும் ஒரு கொஸ்டின் தான் இருக்கு. ஆனால் தேமுதிக வந்து மேக்சிமம் டிஎம்கே கூட போவதற்கான வழிவகைகளை செய்து கொண்டு இருக்கிறது. டிஎம்கேவும் அங்கே விடுற மாதிரி இல்லை. கடைசி நேரத்தில் இதில் ஒரு மாற்றம் நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதாவது தேமுதிக வந்து டிவிகே பக்கம் போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு அப்படின்றத இந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி அவங்க மாநாடு நடத்த போறாங்க கடலூர்ல. அதுல தெரிஞ்சு போயிடும் ஒட்டுமொத்தமாக. அப்போ பொங்கல் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த பொங்கலா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்க பொங்கல் முடிஞ்சதுமே மேக்சிமம் கூட்டணிக்கு கணக்கு எல்லாமே வந்து ஒரு லைனுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தேர்தல் களம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் வந்து பயங்கரமாக சூடு பிடிச்சிரும். பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தீபாவளி தாங்க. இங்க வந்து அன்புமணியும் ராமதாஸ் சைடும் இப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக சில வேலைகள் தான் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வேலைகள் என்ன அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோல பார்த்துருவோம். அதாவது டிஎம்கே கூட்டணி அப்படின்றது உறுதியாயிடுச்சு. ஆனால் அவர் என்ன பண்றாருன்னா பிஜேபியை எதிர்ப்பது மட்டுமே அவர் குரலா இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காரு. அவர் எதிர்ப்பு குரல்லாம் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் ராமதாஸ் அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா வெயிட்டேஜா அவர் சொம்பு தூக்குறாரு, தமிழக வெற்றிகளுக்கும் சொம்பு தூக்குறாரு, செங்கோட்டையனுக்கும் சொம்பு தூக்குறாரு, மற்ற சின்ன சின்ன கட்சிகளுக்குமே சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. யாரையுமே பகச்சிக்கல. அது வந்து டிஎம்கே எதை எதிர்க்கிறது, அதாவது ஏடிஎம்கே எதிர்க்கிறதா, அதுக்கப்புறம் யார் எதிர்க்கிறாங்க, பிஜேபி எதிர்க்கிறாங்க. இந்த விஷயங்களை திருமாவளவன் அவர்கள் வந்து சரியாக பயன்படுத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். இதுல தமிழக வெற்றி கழகத்தை நம்ம வந்து செங்கோட்டையன் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போனதுக்கப்புறம் பயங்கரமா சாடுவார்னு நினைச்சோம். ஆனால் ஒற்றை வரியில அவர் வந்து முடிச்சுட்டு போயிட்டாரு. தம்பி வந்து தனியா நின்னார்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல ஸ்ட்ராங்கா இருக்கும். ஆனால் திரும்பவும் அவர் வந்து வேற ஒரு ரூட்டை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காரு. இது அவர் கட்சிக்கு பலமா பலம் இல்லையான்னு கண்டிப்பா போக போக தெரியும் அப்படின்றாரு. நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயம் நான் பேசணும். ஆனால் திருமாவளவன் அவர்கள் வந்து ராமதாஸ் ஐயாவிடம் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்ற விஷயமும் தற்போது கசிஞ்சிருக்கிறது. இதையும் நம்ம போக போக பார்ப்போம். நம்ம சொன்ன மாதிரி பொங்கல் முடிஞ்சு அனைத்து கட்சிகளுமே அதிகபட்சம் பிப்ரவரி இல்லைன்னா மார்ச் முதல் வாரத்துக்குள் எல்லா விஷயங்களும் முடிவாகிவிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் கண்டிப்பாக மும்முனை போட்டியா நான்கு முனை போட்டியா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இரண்டு கட்சிக்கு போட்டி இந்த டைம் வரைவதற்கு வாய்ப்பே இல்லை. மும்முனையா நான்கு முனையா இதுதான் நடக்கும். அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி தமிழ்நாட்டிலும் உலகத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களையும் தொடர்ந்து அலசுவோம், தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து Tamil Desiya kural இணைந்திருங்கள். Tamil Desiya kural மகேஷின் அன்பு வணக்கம்.